அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் அபிராமி சீனிவாசன் பேசுகிறேன். ஜோதிடம் சம்மந்தமாக வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சில நண்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி ஜோதிட தகவல்களையும் கொஞ்சம் இடையிடையே சொல்லுங்க, சித்தர்களை பற்றியே நம்ம பேசிக்கிருக்கோம், நம்ம ஜோதிட சப்ஜெக்டையும் கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய நண்பர்கள் வந்து சொன்னதற்கு இணங்க இன்னைக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை நம்ம அவங்களோட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, புணர்ப்பு புணர்ப்பு தோஷம் அப்படின்னு ஒரு தோஷம் இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியலை. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வருகின்ற அன்பர்கள்ட்ட கூட நான் வந்து இந்த திருமண தடையில முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த புணர்ப்பு தோஷம். அப்போ நான் வந்து புணர்ப்பு தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் எந்த ஜோசியருமே சொன்னதில்லை அப்படிங்கிறாங்க. சில ஜோதிடர்களுக்குமே திருமண தடை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இந்த புணர்ப்பு தோஷம் எந்த அளவுக்கு செயல்படுகிறது அப்படிங்கிறதையும் பார்க்க தவறி விடுகிறார்கள் அப்படிங்கிறத கருத்தில் எடுத்துக்கணும். ஜோதிடர்களே இந்த புணர்ப்பு தோஷத்தை அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காங்க. அப்ப நம்ம அந்த புணர்ப்பு தோஷத்தை பத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். பொதுவாக புணர்ப்புனா என்ன, ஏன் புணர்ப்பு தோஷம்னு வச்சாங்க, இது என்ன பாதிப்பை கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, புணர்ப்பு அப்படிங்கிறது கணவன் மனைவி இந்த இணைந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கையை சொல்றது. இந்த புணர்ப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம அப்படி எடுத்துக்கலாம். ஸோ இந்த புணர்ப்பு தோஷம் உள்ளவர்கள் சென்ற பிறவியிலே அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த சேர்ந்து வாழுகின்ற கணவன் மனைவியை பிரிக்கிறது, அவங்க கண்ணீர் விட்டு அழுகிறது. இந்த மாதிரி கணவனோட சேர முடியாத மனைவியும் மனைவியோட சேர முடியாத கணவனும் கண்ணீர் விடுறாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி பிரிச்சுட்டாங்களே, அநியாயமா பிரிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்ற ஏற்படுத்துகின்ற நபர்கள் இந்த புணர்ப்பு தோஷத்திற்கு ஆளாகினார்கள். அதாவது ஒரு ஜோடியை பிரிக்கிற பாவம், அது மிகப்பெரிய பாவம். எப்படி ஒரு ஜோடியை சேர்த்து வைக்கிறாங்களோ, திருமணம் அப்படிங்கிற பந்தத்தின் மூலம் சேர்த்து வைக்கிற ஒரு புண்ணியமோ, அதுபோல அந்த திருமண பந்தத்தில் இணைந்த ஜோடியை பிரிக்கிறது மிகப்பெரிய பாவம். அதான் புணர்ப்பு தோஷமா நமக்கு வருது. இதை எப்படி அறிஞ்சுக்கலாம், நமக்கு புணர்ப்பு தோஷம் இருக்கு அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக திருமணம் ரொம்ப தாமதமாயிடுது. திருமணம் ஆகணும்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுக வச்சிரும். அந்த பிரிந்த தம்பதிகள் எப்படி கண்ணீர் விட்டாங்களோ அதுபோல இந்த பாவத்தை செய்தவர்கள் இந்த பிறவியிலே திருமணத்திற்காக, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், திருமணத்துக்காக கண்ணீர் விட்டு அழுகணும். எனக்கு திருமணம் பண்ணி வச்சிருங்க, இவ்வளவு நாட்கள் ஆகுது, வயசு போகுது அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுக வைக்கக்கூடிய ஒரு தோஷம்தான் இந்த புணர்ப்பு தோஷம். அது நம்முடைய வாழ்க்கையிலே தெரியும் எப்படி நமக்கு புணர்வு தோஷம் எப்படி பாதிக்குது. இந்த புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிறது வந்து கிரக அமைப்புகள் மூலம் எப்படி தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இதற்கு முக்கிய காரணம் சந்திரனும் சனியும் தான். ஒருத்தருடைய ஜாதகத்துல சந்திரன் சனி இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருந்தாலும் இல்லை ஒன்றை ஒன்று சப்தமமா பார்த்துக்கிறது, ஏழாம் பார்வையா பார்த்துக்கிறது. உதாரணத்துக்கு லக்னத்துல சனி இருக்காரு, ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. இந்த லக்னத்துல இருக்க சனி ஏழாம் பார்வையா சந்திரனை பார்க்கும், ஏழாம் இடத்துல இருக்க சந்திரன் ஏழாம் பார்வையா சனியை பார்க்கும். இந்த அமைப்பு புணர்ப்பை தோஷத்தை சொல்லுகின்ற ஒரு அமைப்பு. இது மட்டும் இல்லாம சனியும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் புணர்ப்பு தோஷம், எந்த இடத்துல சேர்ந்திருந்தாலும் புணர்ப்பு தோஷம். இதற்கு மீறி இன்னொரு ரோல் இருக்கு. சனியோட நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சந்திரனோட நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம். இந்த சனியோட நட்சத்திரத்திலையும் சந்திரன் இருக்கிறது. எப்படி? பூசம், அனுசம், உத்திரட்டாதியில போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது. அதுபோல சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணத்துல போய் சனி இருக்குது. அப்ப இது வந்து சார பரிவர்த்தனைன்னு எடுத்துக்கணும், நட்சத்திர பரிவர்த்தனை. இப்படி சில பேருக்கு வந்து எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, சனி ரோகிணியில இருப்பாரு, சந்திரன் அனுசத்துல இருப்பாரு. இது வந்து எப்படின்னா அந்த புணர்ப்புல வந்து சார பரிவர்த்தனை ஆயிடுச்சு. நட்சத்திரத்தை ஒருத்தர் நட்சத்திரத்தை இன்னொருத்தர் மாத்தி இருக்காங்க. சார பரிவர்த்தனை மட்டும் ஆகாம அந்த ரோகிணி இருக்கிறது ரிஷப வீடு, அனுசம் இருக்கிறது விருச்சிக வீடு, சப்தமமா பார்த்துக்குவாங்க. ஏழாம் பார்வையா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்குவாங்க. அப்ப இது புணர்ப்பு தோஷத்திலே மிக வலிமையான புணர்ப்பு தோஷம். ஸோ புணர்ப்பு தோஷம் அப்படிங்கிற இந்த அமைப்பு இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் புனர்பூ தோஷம் இது என்ன பண்ணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். திருமணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே போகும், திருமணத்திற்காக ஏங்க வைக்கும், நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போயிடும், மணமேடை வரைக்கும் வந்து கல்யாணம் நின்று போயிடும். ஸோ இது போன்ற ஒரு திருமண பாதிப்புகளை கொடுக்கறதுல புனர்ப்பு ரொம்ப வலிமையாக செயல்படுது. இதுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.